நமஸ்காரம். ஆண்டாளின் திருப்பாவையில் ஒன்பதாவது பாடல், தூமணி மாடத்துச் சுத்தும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே என்று ஒரு பெண்ணை துயில் எழுப்புகிறாள். எல்லாருமாகச் சேர்ந்து யமுனையில் நீராடி மார்கழி நோன்பு நோற்க ஆசைப்பட்டனர். மேலோட்டமான பொருள் இதுவாக இருந்தாலும் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ என்கிற இடத்துக்கு ஆழமான கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. விளக்கெரிகிறது என்றால் விளக்கு என்பதே ஞானத்தை குறிக்கும். விளக்கெரிந்தால் எல்லா பொருள்களும் கண்ணில் தென்படும், பொருள் கண்ணுக்கு தெரியும். ஞானம் இருந்தால்தான் எந்த பொருளையுமே தெரிந்து கொள்ள முடியும். நமக்கு கண்ணிருந்து வெளியில் வெளிச்சமும் இருந்தாலும் ஞானம் இல்லாவிட்டால் இந்த பொருளை இன்னது என்று எப்படி கிரகிக்க முடியும்? அதனால் விளக்கை விட கண்ணை விட அறிவு மிகவும் முக்கியம். அதனால் இங்கு விளக்கு என்று ஞானமே சொல்லப்படுகிறது. விளக்கில் நமக்கு ஒரு சௌகரியம் தேவை. எரிகிறா போலே சுடுகிறா போலே விளக்கு இருந்தால் அது ரொம்ப நேரம் தாங்க முடியாது. நாடக காட்சிகள் எல்லாம் எடுக்கிறார்கள், திரைப்பட காட்சிகள் எடுப்பார்கள். எவ்வளவு பெரிய விளக்கு போடப்பட்டிருக்கும். அதன் முன்னால் நின்று கொண்டே இருந்தால் வெப்பந்தான் தட்டும். அப்படி இல்லாமல் விளக்கின் வெளிச்சம் மட்டும் வந்தால், உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், ஃபால்ஸ் ரூஃபிங் போட்டு அதில் உள்ளேயே விளக்கை பொருத்தி விடுகிறார்கள். வெறும் வெளிச்சம் மட்டும் எங்கும் பரவுகிறது, வெப்பம் இல்லை. அதுபோல் ஞானத்தில் என்ன? ஞானத்தின் வெளிச்சம் மட்டும் நமக்கு வேண்டும். ஆனால் அந்த ஞானத்தை கஷ்டப்பட்டு சம்பாதித்தால் அது வெப்பம் தரும். நாம நிறைய புத்தகங்களை படித்து ஞானம் சம்பாதிப்பது கடினம். முன்னமே சொல்லியிருக்கிறேன், ஒரு குருவின் மூலம் உபதேசம் பெற்றுவிட்டால் அது கஷ்டமில்லாத ஞானம், வெப்பமில்லாத ஞானம், வெளிச்சம் மட்டும் இருக்கிற ஞானம். அதைத்தான் சுற்றும் விளக்கெரிய என்று ஆண்டாள் சொல்லுகிறாள். கஷ்டமில்லாமல் கிட்டின ஞானம்.
கஷ்டப்பட்டு சம்பாதித்தாத்தானே தங்கும், அது இதுக்கல்ல. கஷ்டப்படாமலும் சம்பாதிக்கலாம். இது நேர் வழிதானே. ஒரு குரு உபதேசிக்கிறார், அதுல ஒன்றும் குறுக்கு வழி இல்லையே. அதனால் விளக்கெரியன்னு சொன்னது ஞானத்தின் வெளிச்சம் மட்டும். அடுத்து தூபம் கமழ. தூபம் அகிர்புகை, சந்தனப்புகை, சாம்பிராணி புகை, இதெல்லாம் தூபம். கமழ, நம்ம முகத்தில் புகை அடித்தால் அது தாங்காது, எரிச்சலாக இருக்கும். ஆனால் அந்த புகையின் வாசனை மட்டும் வந்தால், ஆனால் தான் தூபம் கமழான்னு சொல்லுகிறாள். சந்தன வாசனை, அகில் வாசனை, சாம்பிராணி வாசனை, இந்த நறுமணம் நன்றாக இருக்கும். ஆனா புகை தாங்காது. தூபம் கமழ என்று எந்த வாசனையை சொல்லுகிறாள்? ஞானத்தின் வாசனை. அதாவது கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடர கற்பவை, நன்றாக கற்க வேண்டும், அதற்கு தகுந்த அனுஷ்டானம் கடைபிடித்தல் வேண்டும். படித்தால் மட்டும் போராது, படித்ததை கடைபிடிக்க வேண்டும். அதுபோல் ஞானம் மட்டும் போராது, பெற்ற ஞானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஞானத்துக்கு தகுந்த ஒழுக்கம் வேண்டும். அதைத்தான் வாசனைன்னு சொல்லுகிறாள். தூபம் கமழ என்றால் ஞானத்தின் வாசனை. ஞானத்துக்கு வாசனையா இருக்கும்? ஏதோ ஞானத்தின் வெளிச்சம்னு சொன்னீர், புரிந்தது. ஞானத்துக்கு வாசனை இருக்குமானால் இருக்குமே. ஞானத்துக்கு தகுந்த கடைப்பிடித்தல் இருந்தால் அதுதான் ஞானத்தின் வாசனை. அதுதான் தூபம் கமழ்தல். வாசனை என்பது பூவாசம்னு மட்டும் நினைக்க வேண்டாம். இவருக்கு படிப்பு வாசனையே இல்லை என்று சொல்லுவோம். படிப்புக்கு வாசனையா இருக்கும் அப்படின்னா அதன் தொடர்பே இல்லை என்று அற்பொருள். ஞானம் இருந்தால் போதாது, ஞானத்தின் வாசனை இருப்பதென்றால் ஞானத்தை கடைபிடித்திருக்க வேண்டும். அவரா நன்றாக பேசுவார், செயல் செயல் என்கிற வாசனை கூட இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு காரியத்தை செய்கிறோம், அது நன்றாக செய்திருந்தால் மணமாக செய்தார். காரியத்துக்கு மணமா உண்டு. ஆனாலும் சொல்லுகிறோம் அது நன்றாக என்கிற பொருளில் மணமாகனு சொல்லுவோம். அதை போல ஞானம் நன்றாக பயன்பட்டதுனால் ஞானம் கடைபிடிக்கப்பட்டது, அனுஷ்டானம் வரைக்கும் போயிற்றுன்னு அர்த்தம்.
ஞானம் அனுஷ்டானம், அதைத்தான் ஞானத்தின் வெளிச்சம் என்றும் அனுஷ்டானத்தை வாசனை என்றும் இரண்டாக பிரித்து ஆண்டாள் கூடினாள். தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய தூபம் கமழ. இப்படி கண்ணனை பற்றின ஞானம், கண்ணனுக்கு தொண்டு செய்யும் அனுஷ்டானம், இது இருக்குமானால் தன்னையே அவரை அடைகிறோம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.